அது முன்னாடி என்ன பேசினாருங்கிறதில்ல, இந்த இதை சம்மந்த பொறுத்த வரைக்கும் நானும் ஏதோ ப சில ஆஃபீஸில் கேள்விப்பட்டிருக்கேன், படம்னு சும்மா பூஜை போடுவாங்க, படம் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து சில அண்டர்ஸ்டாண்டிங் வேலைகள் நடக்கும், படம் ட்ராப் ஆகும். அது வந்து ஃபினான்ஷியல் பிரச்சனையிலே இருக்கலாம், சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் vishal சொல்லியிருக்காப்புல. அதோடு நீங்கள் அதை சேர்க்காதீங்க. ஸோ இன்றைக்கி அவர் சொன்னது வந்து நல்ல விஷயம் தானே, செருப்பால் அடி தானே சொன்னது நல்ல விஷயம் தான்.
சுரேஷ் சார், சுரேஷ் சார், இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ், நடிகர் சங்கம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, புகார் வந்தா நடக்கும்.
ம்
ஒரு ஆர்டிஸ்டோட வெல்ஃபேரை வந்து பாதுகாக்க வேண்டியது தானே சங்கத்தோடைய கடமை. இது இது உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாக. இல்லை இல்லை கண்டிப்பாக அது ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அவங்க அதாவது வந்து பெண் நடிகர்கள் மட்டும் இல்லை, ஆண் நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம். சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆண் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு